இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஈஸியான டிப்ஸ். அதே மாதிரி கிச்சனில் ரொம்ப நேரம் வந்து நம்ம கால் வலிக்க நின்று வேலை பார்க்குற வேலை இது ஒன்று தான். ஏன்னா நிறைய பாத்திரங்கள் சேரும்போது இந்த மாதிரி டிப்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பாத்திரம் வந்து சிங்க்கு நிறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நின்று வேலை பார்த்துட்டு இருக்க முடியாது. சில நேரம் நம்மளுக்கு உடம்புக்கு முடியாமல் இருக்கும், இல்லைன்னா வந்து நம்ம ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம், இல்லைன்னா வெளியில் போக வேண்டிய வேலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி டயத்தில் பாத்திரங்கள் ரொம்ப சேர்ந்துருச்சு அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்னா சிங்கில் இருக்க பாத்திரத்தை எல்லாத்தையுமே எடுத்து வெளியில் வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் சிங்கை மட்டும் நல்லா வாஷ் பண்ணி விட்டுட்டு அந்த ஓட்டையை வந்து ஏதாவது அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி வச்சு நல்லா அடைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியை வந்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம பாத்திரம் விளக்குறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, ஜெல்லு லிக்யூட் எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை வந்து இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஒரு முக்கால் இது வரைக்கும் நல்லா ஃபில் பண்ணி விட்டு அந்த நுரைய எப்படி நம்ம துணி ஊற வைக்கிறதுக்கு நம்ம செய்வோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி நீங்கள் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அது நல்லா வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு முக்கால் இது வரைக்கும் வந்துடும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா இது பாத்திரங்கள் வந்து நல்லா க்ளீனாக விளக்குனதுக்காக ஹாட் வாட்ரு நல்லா சூடாக கொதிக்க கொதிக்க வச்சு அதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் சூடாக இருக்கும்போது இதில் தண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து அதில் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வச்சிடலாம். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அன்றைக்கி பாத்திரம் ரொம்ப இருக்கும்போது நான் இப்படி தான் வந்து ட்ரை பண்ணேன், ரொம்பவே ஈஸியாகிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எல்லாமே யூஸ் பண்ணதா டீ டம்ளரு, அப்புறம் குழம்பு கரண்டி, ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே வந்து நிறைய இருக்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருந்துச்சு, எப்படா இதை வந்து நம்ம இது பண்ண போகிறோன்ட்டு. ஸோ இந்த டிப்ஸ் வந்து நான் ட்ரை பண்ணேன். பார்த்திங்கன்னா வடிகட்டி, அதுக்கப்புறம் வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி, இந்த மாதிரி எல்லா பாத்திரத்தையுமே வந்து நல்லா முங்குற அளவுக்கு வந்து நம்ம வந்து வச்சிடணும். இது எல்லாமே வந்து இப்போ சின்ன சின்ன பாத்திரங்கள் வந்து இதில் வைக்கிறோம் இல்லையா, ஸோ இது இந்த சின்ன பாத்திரம் தான் நிறைய சேர்ந்து நம்மளுக்கு சிங்க் ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை நம்ம கிளியர் பண்ணிட்டாலே நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாத்திரத்தையுமே வந்து, அதாவது ஓரளவுக்கு பெரிய பாத்திரங்களெல்லாம் விட்டுட்டு மற்ற எல்லா பாத்திரம், மாவு, அப்புறம் டிஃபன் பாக்ஸு, தட்டு, செம்பு, டம்ளர், ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கரண்டி, இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நான் வந்து அதில் வந்து முக்கி நல்லா ஊற வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் தேவைப்படுதோ அந்த மாதிரி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து இப்படியே விட்டுற போகிறேன். ஸோ விட்டுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த ஓட்டையில் வந்து தண்ணி வந்து ரொம்ப நேரம் வந்து நிற்காது இல்லையா, ஸோ அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறங்க ஆரம்பிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நான் ஃபுல்லாக வச்சுருந்தேன். ஸோ இப்போ வந்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிருச்சு. ஸோ இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணோம் அப்படின்னா இந்த தண்ணி கொஞ்சம் சேரும். ஸோ அதனால நான் இப்போ வந்து வாஷ் பண்ண போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேய்ச்சி கீச்சிலாம் வாஷ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ரொம்ப நல்லா அரை மணி நேரம் ஊற வச்சதுனால அதை எடுத்து நம்ம குழாயில் வந்து நல்லா அலசிட்டு வச்சுட்டாலே போதும். பார்த்தீங்கன்னா பாத்திரம் நம்ம நல்லா விளக்குன மாதிரியே நல்லா பளபளன்னு இருக்கும். ஸோ நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து இப்படி தேய்க்கணும் கூட அவசியம் இல்லை. நான் வந்து எனக்கே அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. இல்லைன்னா நீங்கள் சும்மா வந்து நார்மலாக வந்து அலசிட்டு அப்படியே வச்சுட்டா கூட போதும். ஸோ அந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த டிப்ஸ் வந்து நம்மளுக்கு எப்போயாவது முடியாத டயத்தில், நம்ம ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுற டயத்தில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ரெகுலராக பண்ணனாலும் அது உங்களோட இஷ்டம். ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரி நான் எப்போ டயர்டாக ஃபீல் பண்ணுறேன், இல்லை நிறைய பாத்திரம் சேர்ந்துச்சு அப்படின்ற டயத்தில் மட்டும் இந்த மாதிரி டிப்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தட்டு மூடி எல்லாமே வந்து ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அதே மாதிரி வேலை வந்து கொஞ்சம் டக்குன்னு முடிஞ்சிருச்சு. ஏன்னா அரை மணி நேரம் நான் ஊற வச்சுட்டு ஸோ மற்ற வேலைகளை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து இந்த பாத்திரம் விளக்குறதுக்கு வந்து டைம் அவ்வளோவா எடுக்கலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு எல்லா பாத்திரத்தையுமே நல்லாவே வாஷ் பண்ணி வச்சாச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா கிண்ணம். ஸோ இதையுமே நல்லாவே வாஷ் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாப்பாவோட டிஃபன் பாக்ஸு. ஸோ இதுவும் வந்து அவளோட அடுக்கு டிஃபன் பாக்ஸ் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் என்ன பண்ண போகிறேன்னா வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். இருந்து தேய்ச்சி விளக்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து ரெகுலராக பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி இது பார்த்திங்கன்னா டீ டம்ளரு. ஸோ இது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு க்ளீனாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்போ நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக ஃபீல் பண்ணுறோமோ அப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து தண்ணி ரொம்ப சேர்ந்துருச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏன்னா பாத்திரம் நம்ம அதிகமாக வச்சுருந்தனால அப்படி ஆகிட்டு, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இப்போ நம்ம வாஷ் பண்ணி அங்கிட்டு வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ அந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்து நம்ம கூடையில் கவுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம வைக்கலாம். ஸோ இப்போ தண்ணி ரொம்ப சேர்ந்துருச்சு இல்லையா, ஸோ இதை ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஓட்டை வழியாகவே தண்ணி வந்து அப்படியே வந்து கொஞ்சம் அப்படியே வடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரத்தையுமே வந்து நம்ம இதே மாதிரி பண்ணி எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.